வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். நாட்டு மக்களின் நலனுக்காக தமது அரசு முழு அர்ப்பணிப்புடன் பணியாற்றி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின்னர் நேரடி அந்நிய முதலீடு தொடர்ந்து அதிகரித்து வருவதாக ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் தெரிவித்துள்ளார். மத்திய தொழிலக பாதுகாப்பு படையில் இரண்டு பட்டாலியன்களை புதிதாக ஏற்படுத்துவதற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. தில்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருவதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இந்தியா ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அனுபமா உபாத்யாயா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். நாட்டு மக்களின் நலனுக்காக தமது அரசு முழு அர்ப்பணிப்புடன் பணியாற்றி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நவி மும்பையில் இஸ்கானின் புதிய கோவிலை திறந்து வைத்து அவர் பேசினார். வீடுதோறும் கழிவறை வசதி, ஏழை பெண்களுக்கு இலவச சமையல் எரிவாயு இணைப்பு, குழாய் மூலம் பாதுகாப்பான குடிநீர் வழங்குதல், ஆயுஷ்மான் பாரத் திட்டம் போன்றவை பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பதாக குறிப்பிட்டார். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் ஏழை மக்களுக்கு வீடுகள் கட்டித்தரப்படுவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இதுபோன்ற திட்டங்கள் உண்மையான சமூக நீதியை நிலைநிறுத்துவதாகவும் மதசார்பின்மையின் சின்னமாக திகழ்வதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின்னர் நேரடி அந்நிய முதலீடு தொடர்ந்து அதிகரித்து வருவதாக ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் கூறியுள்ளார். அரசுமுறை பயணமாக ஜெர்மனி சென்றுள்ள அவர் பிராங்க்ஃபர்ட்டில் நடைபெற்று வரும் சர்வதேச ஜவுளி கண்காட்சியின் இந்திய அரங்கை திறந்து வைத்து பேசினார். உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் உற்பத்தித் துறையின் வளர்ச்சிக்கு உத்வேகம் அளித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதன் காரணமாக உற்பத்திக்கான முனையமாக இந்தியா உருவெடுத்து வருவதாகவும் திரு கிரிராஜ் சிங் கூறினார். மத்திய தொழிலக பாதுகாப்பு படையில் இரண்டு பட்டாலியன்களை புதிதாக ஏற்படுத்துவதற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இதனையடுத்து இந்த படையில் உள்ள பட்டாலியன்களின் எண்ணிக்கை பதிமூன்றிலிருந்து பதினைந்தாக உயரும் என்று உள்துறை அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இரண்டு புதிய பிரிவுகளில் தலா ஆயிரத்து நூற்று இருபத்தைந்து பேர் இடம்பெறுவார்கள் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் புதிய தலைமையகத்தை அக்கட்சியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் முன்னாள் தலைவர் திருமதி சோனியா காந்தி ஆகியோர் இன்று திறந்து வைத்தனர். ஜனநாயகம், தேசியவாதம், மதசார்பின்மை, சமூக நீதி ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு கட்சியின் புதிய வளாகம் தொடங்கப்பட்டுள்ளதாக திரு மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்தார். நூற்று நாற்பது ஆண்டுகால காங்கிரஸ் வரலாற்றினை எடுத்துரைக்கும் வகையில் இந்த தலைமையகம் கட்டப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி உட்பட பலர் கலந்து கொண்டனர். தில்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ஆட்டோ ரிக்ஷாக்கள் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் சேவையை தில்லி தலைமை தேர்தல் அதிகாரி திருமதி அலிஸ் வாஸ் இன்று தொடங்கி வைத்தார். மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் இந்த விழிப்புணர்வு சேவையில் பங்கேற்றுள்ளன. இதற்கிடையே தில்லி சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் விறுவிறுப்படைந்துள்ளது.
முன்னாள் முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால், அவரை எதிர்த்து பிஜேபி சார்பில் போட்டியிடும் திரு பர்வேஷ் வர்மா ஆகியோர் இன்று வேட்புமனு தாக்கல் செய்தனர். புதுதில்லி சட்டப்பேரவைத் தொகுதியில் இதற்கான மனுக்களை அவர்கள் தாக்கல் செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திரு அரவிந்த் கெஜ்ரிவால், கடந்த பத்தாண்டுகளாக மக்களுக்கு நிறைவேற்றிய திட்டங்களை முன்னிறுத்தி இந்த தேர்தலை ஆம் ஆத்மி கட்சி எதிர்கொள்வதாக தெரிவித்தார். இந்த தொகுதியில் பிஜேபி வெற்றி பெறும் என்று அக்கட்சி சார்பில் வேட்புமனு தாக்கல் செய்த திரு பர்வேஷ் வர்மா நம்பிக்கை தெரிவித்தார். எழுபது உறுப்பினர்களை கொண்ட தில்லி சட்டப்பேரவைக்கு அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி தேர்தல் நடைபெறுகிறது. வாக்கு எண்ணிக்கை எட்டாம் தேதி மேற்கொள்ளப்படும். அசாமில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அம்மாநிலத்தைச் சேர்ந்த உயர்நிலைக்குழு நான்கு நாள் அரசுமுறை பயணமாக ஐக்கிய அரபு எமிரேட் சென்றுள்ளது. அசாமில் அடுத்த மாதம் இருபத்தைந்து மற்றும் இருபத்தி ஆறாம் தேதிகளில் நடைபெறவுள்ள சர்வதேச முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலீடுகளை பெறும் நோக்கில் அசாம் மாநில அமைச்சர் திரு பிமல் போரா தலைமையிலான குழுவினர் இந்த பயணத்தை மேற்கொண்டுள்ளனர். இன்று துபாயில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய பிமல் போரா அசாமில் முதலீடு செய்ய முன்வருமாறு அழைப்பு விடுத்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். பிரதமரின் சூரிய சக்தி திட்டத்தின் கீழ் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் வீடுகள் பயன். இளையோருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கென இரண்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான தொகுப்பு திட்டம். விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் உரமானியம் நீட்டிப்பு. நடுத்தர வர்க்கத்தினர் பயன்பெறும் வகையில் தங்கம் மற்றும் வெள்ளிக்கான சுங்கவரி ஆறு சதவீதமாகவும் பிளாட்டினத்திற்கான சுங்கவரி ஆறு புள்ளி நான்கு சதவீதமாகவும் குறைப்பு. உற்பத்தி துறையின் வளர்ச்சிக்கு உத்வேகம், கூடுதல் வேலைவாய்ப்புகள் உருவாக்கம், வேளாண் விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை அதிகரிப்பு. வானிலை மாற்றங்கள் குறித்த தகவல்களை துல்லியமாக வழங்க இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான இயக்கம். எந்த ஒரு பருவநிலை காலத்திலும் பயிரிடக்கூடிய நூற்றொன்பது புதிய ரகங்கள் அறிமுகம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள். உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் புனித நீராடுவோரின் எண்ணிக்கை நாள்தோறும் அதிகரித்து வருகிறது. இதுவரை ஐந்து கோடிக்கும் மேற்பட்டோர் புனித நீராடியுள்ளனர். பிரயாக்ராஜில் பெரிய அளவிலான தூய்மைப் பணிகள் இன்று மேற்கொள்ளப்பட்டன. இதில் பக்தர்களும் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதற்கிடையே மத்திய அரசின் அழைப்பை ஏற்று பத்து நாடுகளைச் சேர்ந்த இருபத்தோரு பேர் கொண்ட சிறப்பு குழுவினர் இன்று பிரயாக்ராஜ் வந்து சேர்ந்தனர். Fiji, Finland, Guyana, Malaysia, Mauritius, Singapore, தென்னாப்பிரிக்கா, இலங்கை, ஐக்கிய அரபு எமிரேட், டிரினிடாட் மற்றும் டொபேகோவை சேர்ந்த இந்த சிறப்பு குழுவினர் ஹெலிகாப்டர் மூலம் பிரயாக்ராஜை பார்வையிடவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மகா கும்பமேளாவிற்காக முன்னூற்று இருபத்தெட்டு செல்போன் கோபுரங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. சீரான தகவல் பரிமாற்றத்தை உறுதி செய்யும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
மகாராஷ்டிராவில் இன்று நேரிட்ட சாலை விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்தனர், பதினான்கு பேர் காயமடைந்தனர். மும்பை நாசிக் இடையேயான தேசிய நெடுஞ்சாலையில் ஷாஹாபூர் அருகே பேருந்து, லாரி மற்றும் டெம்போ மோதியதில் இந்த விபத்து நேரிட்டதாக அம்மாநில காவல்துறையினர் தெரிவித்தனர். பங்களாதேஷில் ஜியா ஆதரவற்றோர் அறக்கட்டளை முறைகேடு தொடர்பான வழக்கில் முன்னாள் பிரதமர் கலேடா ஜியோ உள்ளிட்டோரை விடுவித்து அந்நாட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் கலேடா ஜியோவுக்கு ஐந்தாண்டு சிறை தண்டனை விதித்ததையும் உச்சநீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. அரசியல் பழிவாங்கும் நோக்கில் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பில் தெரிவித்துள்ளது. நேபாளத்தில் மாஹி திருவிழா இன்று தொடங்கியது. மோராங் மாவட்டத்தில் உள்ள தாரு கலாச்சார அருங்காட்சியகத்தில் வரும் இருபதாம் தேதி வரை இந்த திருவிழா கொண்டாடப்படுகிறது. இந்தியா ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அனுபமா உபாத்யாயா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினேழு, இருபத்தொன்று பதினெட்டு என்ற செட் கணக்கில் இந்தியாவின் ரக்ஷிதா ஸ்ரீயை வென்றார். மகளிர் இரட்டையர் பிரிவில் ருத்தப்ரணா பாண்டா, ஸ்வேதாப்ரணா பாண்டா இணையும் டனிஷா கிராஸ்டோ, அஸ்வினி பொன்னப்பா இணையும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளன. அயர்லாந்துக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா முன்னூற்று நான்கு ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. ராஜ்கோட்டில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த இந்தியா தொடக்கம் முதலே அதிரடியாக ஆடி ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நானூற்று முப்பத்தைந்து ரன் குவித்தது. பிரதிகா ராவல் நூற்று இருபத்தொன்பது பந்துகளில் நூற்று ஐம்பத்து நான்கு ரன் எடுத்தார். ஸ்மிருதி மந்தானா அதிரடியாக ஆடி எண்பது பந்துகளில் நூற்று முப்பத்தைந்து ரன் குவித்தார். நானூற்று முப்பத்தாறு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பின்னர் பேட் செய்த அயர்லாந்து தொடக்கம் முதலே விக்கெட்டுகளை இழக்கத் தொடங்கி முப்பத்து ஒரு புள்ளி நான்கு ஓவரில் நூற்று முப்பத்தி ஒரு ரன் மட்டுமே எடுத்து ஆட்டமிழந்தது. அதிகபட்சமாக சாரா ஃபோர்ப்ஸ் நாற்பத்தோரு ரன் எடுத்தார். தீப்தி சர்மா அபாரமாக பந்து வீசி மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார். மூன்று போட்டிகளை கொண்ட இந்த தொடரை அனைத்து ஆட்டங்களிலும் வெற்றி பெற்று இந்தியா கைப்பற்றியுள்ளது. அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வேலவன் செந்தில்குமார் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்று வரும் உலகக்கோப்பை கோகோ போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா தற்போது ஈரானை எதிர்த்து ஆடி வருகிறது. ஆடவர் பிரிவில் இரவு மணி எட்டு பதினைந்துக்கு நடைபெறவுள்ள போட்டியில் இந்தியா பெருவை எதிர்கொள்கிறது. மஸ்கட்டில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனுஷா இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டு மக்களின் நலனுக்காக தமது அரசு முழு அர்ப்பணிப்புடன் பணியாற்றி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின்னர் நேரடி அந்நிய முதலீடு தொடர்ந்து அதிகரித்து வருவதாக ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் தெரிவித்துள்ளார். மத்திய தொழிலக பாதுகாப்பு படையில் இரண்டு பெட்டாலியன்களை புதிதாக ஏற்படுத்துவதற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. தில்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருவதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இந்தியா ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அனுபமா உபாத்யாயா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் நியூஸ் சென்னை என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.